ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது லாஸ்ட் வீக்கு ஒரு நாள் எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி மார்னிங் அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரொட்டீன் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிறைய சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ் அப்புறம் ஸ்நாக்ஸ் ரெசிபியெல்லாம் வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அன்றைக்கி காலையில் டக்குன்னு தோணுச்சு, அப்போ தான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன்.
அன்னைக்கு
அன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து மீல் மேக்கர் சாதம், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சாதம், இது ரெண்டு தான் வந்து பண்ணியிருந்தேன். கொஞ்சம் ஈஸியாக முடிகிற மாரி பிளான் பண்ணிக்கிட்டேங்க. மசாலா எல்லாமே ஒன்று தான், எல்லாம் ஒன்றா மசாலா குக் பண்ணிவிட்டு காலிஃப்ளவருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு மீதி மசாலாலாம் மீல் மேக்கர் போட்டு வந்து பெரட்டி எடுத்துக்கிட்டேன். பிரியாணியே பண்ணாமல், அதை இன்றைக்கி பிரியாணி ரைஸ் வச்சு தான் வந்து பண்ணியிருந்தேன். அதை பிரியாணியே பண்ணாமல் நம்ம வந்து தொக்கு பாத்திரத்துக்கு அதை ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து பிரியாணி ரைஸை வேக வச்சு ஆற வச்சுட்டு அதை வந்து கிளறி கொடுத்து அனுப்பிச்சேன் அன்றைக்கி. இந்த ரெண்டு ரைஸுக்குமே மசாலா வந்து ஒன்று தாங்க. அது எதுக்கு வேஸ்ட்டாக ரெண்டு விதமாக தனித்தனியாக பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறனால ஒன்றாவே அந்த அதாவது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த மசாலா போடுற ஐட்டம் என்னென்னலாம் சேர்க்குவானோ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலாவை தனியாக பிரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மீல் மேக்கர் காலிஃப்ளவர் போட்டு இறக்கிட்டேன். அன்றைக்கி பழைய சாதமும் கொஞ்சம் இருந்தது, அந்த தொக்கு வச்சு அவங்க சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. மாவு இருந்தது, ஆளுக்கு ஒரு தோசை சுட்டு கொடுத்துட்டேன், பொடி வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. அன்றைக்கி காலையில் ச டிஃபன், அதுக்கப்புறம் மதியம் லஞ்சுன்னு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து வேலை முடிகிற மாதிரி தான் இன்றைக்கி நான் பிளான் பண்ணியிருந்தேன். இதோட ரெசிபி வந்து நீங்கள் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் செய்யும் போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்குன்னு தனியாக எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதில் இருக்கிற மீல் மேக்கர் காலிஃப்ளவரையும் வந்து சாப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் நான் அப்பளம் தான் அன்றைக்கி வந்து பொரிச்சிருந்தேன். முட்டை இருந்தால் கூட பாயில் பண்ணி வந்து கொடுத்து அனுப்பலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா அன்றைக்கி காலைல கோலம் போட்டது இந்த லஞ்சு பேக் பண்ணது மட்டும் தான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கல. ஈவினிங்காக வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணதை வந்து வீடியோ எடுத்திருந்தேன், அதை ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி நூடுல்ஸாக வந்து பண்ண போகிறேன். சப்பாத்தி மாவு நேற்று போட்டதை வந்து ரெண்டு மாவு ரெண்டு உருண்டை மீந்திருந்தது. சரி அதை ஏன் வேஸ்ட் பண்ணுவானே, ஒரு ரெடி ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாமேன்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். நான் ரெண்டு சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்போ இதை வந்து நல்லா நூடுல்ஸ் மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கணும். அதுக்கு தேவையான காய்கறிகள் என்ன இருக்குதோ அதை கட் பண்ணியிருக்கிறேன். கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், வெங்காயம், ஒரே பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு அரைச்ச விழுது வந்து இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து நல்லா கிரேட் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். சரி விழுது இருக்குதுன்ட்டு நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். எப்போதும் ஒரே மாதிரியே சப்பாத்தி வந்து போடாமல் இதுமாரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா கூட வந்து பசங்க விரும்பி சாப்பிட்றாங்க. காய்கறி வந்து பசங்களுக்கு உடம்புக்கு சேர்ந்த மாதிரி வந்து இருக்குது. அதனால தான் வந்து இதுமாரி பிளான் பண்ணிக்கிறது. எனக்கு அதுமாரி சப்பாத்தி மீந்ததுன்னா அதுக்கு தேவையான இதுமாரி காய்கறிகள்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இன்றைக்கி சப்பாத்தி நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்துருவேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம்னு சிக்கன் மசாலா இல்லை கரம் மசாலா எது இருந்தாலும் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாய் தூள் அவ்வளோதான், வேறு எந்த மசாலாவும் இதுக்கு தேவையில்லை. டொமேட்டோ சாஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட அதுவும் தேவையில்லை. இந்த சோயா சாஸ், டொம டொமேட்டோ சாஸ்லாம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா அதுவும் வந்து வேணாம். அதை சேர்த்து பண்ணோம்னா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனாலும் நான் அதை இப்படியே வந்து செஞ்சு கொடுத்துருவேன்.
இதை வந்து நல்லா பொடிசாக வந்து கட் பண்ணணும். நானும் சிஸ்ஸரை வந்து தேடிட்டே இருக்கேங்க, காணும். பசங்க இதுங்க எங்கே தூக்கி போட்டுதுங்கன்னு தெரியல. சிஸ்ஸர் கிடைக்கலங்க. அதனால் அரோமனாலே வந்து க கட் பண்ணிக்கிட்டேன். கிராஃப்ட்டு செய்கிறேன்ட்டு எடுத்ததுங்க எங்கே வச்சதுன்னே தெரியல. கொஞ்சம் மொத்த மொத்தமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் எந்த அளவுக்கு மெலிசாக வந்து கட் பண்ணிக்கணுமோ கட் பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் வந்து அருவாமனையில் கட் பண்ணதுனால எனக்கு இந்த சைஸில் தான் வந்திருக்குது. அதுக்கு இந்த கட்டவரெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரெடியாக இருக்குது, நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பசங்களுக்கு வந்து இந்த லஞ்சு பேக் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறது தாங்க பெரிய கஷ்டமாக இருக்குது. என்ன செய்கிறது ஏது செய்கிறதுனே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அந்த அந்த டைமுக்கு போய் யோசிக்க முடியல. மொதல் நாளே யோசித்து வச்சா தான் உண்டு. இந்த சப்பாத்தி சும்மா திங்கவே நல்லா தாங்க இருக்குது. இது நூடுல்ஸாக செஞ்சு சாப்பிட்டா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நீள நீளமாக இருக்குன்னு. ஒன்றும் இல்லைங்க, அது அப்படியே வந்து ரோல் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கட் பண்ணியிருக்கிறேன், அவ்வளோதான். போதும், ரெண்டு பேருக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். டொமேட்டோ கெச்சப் தான் இருக்குது, சாஸ் இல்லை, அது போட்டுக்கலாம். இது வந்து சோயா சாஸும் இருக்குது. காலையில் விளக்கி வச்ச பாத்திரம் எடுத்து வைக்கல. இது இப்போ சேர்ந்த பாத்திரம் இட்லிக்கு வந்து ஊற வச்சுருக்கிறேன். நைட்டு அரைக்கணும். நைட் டிஃபன் வேலையை பார்த்துட்டு தான் அரைக்கணும். இது மதியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி போல் தான் ஊற வச்சுருக்கிறேன். நைட்டு அரைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். கிச்சன் வேலையை பார்த்துட்டு ரெண்டு வேலையும் ஒரே வேலையில் முடிச்சிருவேன். கடகடன்னு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் ரொம்ப தேவைப்படாது, கம்மியாக இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு அதை லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறமா கேரட் பீன்ஸ் போட்டு வதக்கலாம். கடைசியாக வந்து முட்டைக்கோஸ் போட்டு வதக்கிக்கணும். சரி, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது ஃபஸ்ட்டு போட்டு வதக்கணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி போதும், இஞ்சி பூண்டு விழுது போதும். இதுக்கு கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ரொம்ப பொன்னிறமாலாம் வதங்க வேணாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்து மாறினா போதும். அதுக்கப்புறமா கேரட்டு பீன்ஸ் முட்டைக்கோஸ் போட்டு வதக்கிக்கலாம். மணி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு தான் பசங்களை கூப்பிட போக போகிறேன். அதாவது மூணு முக்காலுக்கு தான் வீட்டிலேருந்து கிளம்புவேன். கொஞ்சம் ஃபஸ்ட்டு செஞ்சு வச்சுட்டோம்னா லைட்டாக ஆறிடும். ஏன்னா சூடாக பாக்ஸில் வச்சு மூடினோம்னா வேர்வை தண்ணி படும். அதனால தான் கொஞ்சம் முன்னாடியே வந்து செய்கிறேன்.
ஃப்ரைட் ரைஸுக்கெலாம் எந்த அளவுக்கு நம்ம காய்கறிகள் வதக்குவோம்னோ அந்தமாரி வதக்கிட்டால் போதும், ரொம்ப வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை.
காய் வதங்கிடுச்சு. மேகி மசாலா வந்து வச்சுருந்தேன், எனக்கு இப்போ தான் டக்குன்னு ஞாபகம் வந்தது. சரி, நம்ம மிளகாத்தூளுக்கு பதிலாக வந்து மேகி மசாலா போட்டு செஞ்சு பார்க்கலாமே அப்படின்ட்டு தான் வந்து இன்றைக்கி இது போட்டு ட்ரை பண்ண போகிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து மேகி மசாலா போட்டு ட்ரை பண்ணுறேன். நல்லா தான் இருக்கும். மேகி மசாலா போடுறதுனால இப்போ நான் வேறு எந்த மசாலாவும் போடலை. இதோட வந்து ஸ்டாப் பண்ணிக்க போகிறேன். இல்லை கொஞ்சம் உப்பு இருக்கும். எனக்கு இந்த மேகி மசாலா ரொம்ப பிடிக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம நூடுல்ஸ் தானே செய்கிறோம், அதனால சரி நூடுல் மேகி மசாலாவே போட்டு செஞ்சிடலாமே அப்படின்ட்டு தான் டக்குன்னு யோசனை வந்தது. நான் எப்போதுமே வந்து நான் அந்த சூப்பர் மார்க்கெட் போனேன்னா அந்த அஞ்சு ரூபா மேகி பா மசாலா வாங்கி வச்சுருப்பேன். சாதனை அப்பப்போ ஏதாவது வந்து செஞ்சு சாப்பிடுவேன், அதான் மெயினாக வாங்கி வச்சுருப்பேன். அதுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்ததுனால சரி அதிலே பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதை லைட்டாக வதங்கிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக சோயா சாஸ் வந்து ஊற்றிக்கலாம். ஒரு கால் கால் மூடி ஊற்றினா போதும், ரொம்ப வேணாம். கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் தான் இருக்குது, எல்லாத்தையுமே ஊற்றிட போகிறேன்.
பார்த்திங்கன்னா ஒரு தொக்கு பதத்துக்கு வந்திருக்குது. இப்போ நம்ம அந்த சப்பாத்தி நூடுல்ஸை போட்டு மிக்ஸ் பண்ணும்போது வந்து கரெக்டாக ஆகிடும். நான் மிக்ஸ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். சப்பாத்தி நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இன்னொரு ஆப்ஷன் வந்து முட்டை இருந்தால் முட்டையை வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் எப்படி வந்து முட்டை லைட் ஃபஸ்ட்டு வந்து பொடி மாஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு கடைசியாக சேர்ப்போமோ அதேமாரி வந்து சேர்த்துக்கலாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வந்து பாக்ஸில் வந்து வச்சுக்க வேண்டியதுதான்.
சப்பாத்தி நூடுல்ஸ் நான் வந்து இப்படி தான் வந்து பண்ணுவேன். பார்க்கும்போதே வந்து சூப்பராக இருக்குது. மேகி மசாலா போட்டு செஞ்சதுனால நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குமோன்னு பார்த்தா இல்லை, நல்லா தான் இருக்குது. நம்ம நூடுல்ஸ்க்கு எப்படி மேகி மசாலா போட்டு செய்கிறோமோ அதே தான் சூப்பராக இருக்குங்க. ரெண்டு பேருக்கும் ஷேர் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் இன்றைக்கி வந்து இவ்வளோ தான். காய்கறிகள்லாம் சேர்த்து ஒரு சிம்பிளான ஒரு சப்பாத்தி நூடுல்ஸ் தான் வந்து நான் இன்றைக்கி செஞ்சு பசங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு ரெண்டு சப்பாத்தி தான் இருந்தது, கம்மியாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துருவேன். வந்ததும் வீட்டுக்கு வந்ததும் இல்லை டீயோ காஃபியோ வந்து போட்டு கொடுத்துருவேன். பசங்களுக்கு அந்த டைமுக்கு பசிக்காமல் இருக்கிறதுக்கு ஏதோ கொஞ்சம் உள்ளே போனால் வந்து போதும். என்ன இருக்கிறதோ இருக்கிறத வச்சு சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் வந்து பண்ணியாச்சு.
நம்ம வந்து நானும் ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு நம்ம பசங்களை போய் ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் மற்ற கிச்சன் வேலைகள் வந்து பார்ப்பேன். இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ, அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரொட்டீன் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கடைசியாக பார்க்க போகிறது இன்னொரு நாள் நைட்டு எடுத்தது சாதனா பெயிண்டிங் பண்ணதை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அவளுக்கு இந்த கேரக்டர் வந்து ரொம்ப பிடிக்கும். அது வந்து வரைஞ்சிருந்தா. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கிரிட் லைன்லாம் போட்டு வரைஞ்சி ட்ரை பண்ணால் ரொம்ப அழகாக வந்திருந்தது. அதை தான் வந்து அன்றைக்கி நான் ஷார்ட்ஸ் வீடியோவிலும் ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய சிஸ்டர் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி விலாக் இதோட வந்து முடியுது. நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து பார்க்கலாம்.
ஆ பண்ண எதில் வரவாங்க?
அழகாக கிரிட் லைன் போட்டுவிடா அந்த பிக்சரில் எப்படி இருக்கோ அந்தந்த பாக்ஸில் என்னென்ன அந்த லைன் தானமோ என்னென்ன லைன்லாம் வருமோ அதை வரைஞ்சிட்டு பென்சிலால், அதுக்கப்புறம் டார்க் பிளாக் பென்னால் வரைஞ்சிட்டு அப்புறம் அந்த பென்சில்லாம் வந்து ரிமூவ் அழிச்சிட்டு அப்புறம் வந்து இப்போ வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். செம்மையாக வந்துருக்குடா செல்லம்.
அக்கா நல்லாவே இல்லைம்மா.
அப்படியே வந்து இது பண்ண மாரி இருக்குது, என்ன பிரிண்ட் பண்ண மாரி இருக்குது, அப்படியே காப்பி பண்ண மாதிரியே இருக்குது. அப்படியே டேட்டு நான் வந்து டேட் போட சொன்னேனே, போடு.
அம்மா இல்லைம்மா, இங்கே பாருங்க.
என் செல்லும் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது. டேட் போட சொன்னேனே, நீ டேட்
போடுறேன்.
எங்கே போகணும்?
போடு. நீ டேட் போட்டு இது பத்திரமா வை. நல்லா இருக்குது, அழகாக பண்ணியிருக்க. இது பேர் என்னம்மா?
டீமன்ஸ்ல இல்லை, டான்ஜிரோ.
டான்ஜிரோ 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 demons
ஆ, டாஞ்சிரோவா? இந்த டாஞ்சிரோ அந்த இதில் இருக்குது, டீமன்ஸ்ல இருக்கு கீ செயின் வாங்கினமே.
Tanjiro Kamado.
ம், செம்மடா செல்லம், சூப்பர், அழகாக பண்ணிச்சு என் செல்லக்குட்டி.